கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வெறுப்பான மனிதர்களிடம் பணிபுரியும் போது எவ்வாறு கையாள்வது? ஒரே ரூல் தான். வேலை எதுக்கு செய்கிறீங்க? அவர்களோட அவரோட வெறுப்புக்கா சம்பளத்துக்கா? சம்பளத்துக்கு வேலை செய்யும்போது என்ன பிரச்சனை? உங்களை என்ன பண்ணிடுறாங்க, பொருள் காட்சி எதுவுமே நிற்க வச்சுக்கிறாங்க, சிரிக்கக்கூடாதுன்ட்டு. சிரிக்காம இருந்தால் ஆயிரம் ரூபாய் சம்பளம் என்ன பண்ணுவீங்க? ஏன் இன்னும் சிரிப்பு கட்டினாலும் என்ன பண்ணுவீங்க? வெறுப்பு கட்டினாலும் ஏன் நீ சில மாதிரி கம்முன்னு நிற்கணும் அப்படித்தானே? வேலை செய்ய போது எதுக்கு? அவர் வெறுப்பாக இருந்தால் நமக்கு என்ன பண்ண முடியும்? நிறைய பொண்டாட்டிங்க புருஷனை புரிஞ்சு வச்சு நிற்பாங்க. அந்த என்ன நோ பண்ணிப்பான், பேசி நிற்பான், அவர் அப்படி தான் பேசுவாருன்னுவாங்க. பார்த்துக்கிறீங்களா? ரொம்ப சாதாரணமாக சொல்லுவாங்க. திட்டுவான், என்னென்னோ பேசுவான். இப்போ தான் கேட்குறீங்களா உங்களுக்கு புதுசாக இருந்த பழ போக போக பழகிடும், இவர் அபித்தான்னுவான். சில பொம்பளைங்களும் அபித்தான் எந்த எஞ்சி ஒன்றுனே செஞ்சு நிற்பா. புரியுதா? பழகிடும். அப்படி தானே? உங்களுக்கு இன்னும் வெறுப்பு பழகலன்னா நீங்கள் சம்பளத்து மேலே அக்கறையா இல்லை. சம்பளத்து மேலே அக்கறையா இருந்தால் வெறுப்பு ஒரு விஷயம் இல்லை. சம்பளத்து மேலே அக்கறையா இருந்தால் வெறுப்பு ஒரு விஷயம் இல்லை. வெறுப்பாக இருந்தால் நம்ம சார் இன்னும் ஏன் வெறுப்பாக இல்லாமல் இருக்கிறீங்க? முதல்ல வெறுப்பாயிடுங்க சார், நான் வேலை செய்யட்டோம்லாம். போன உடனே முதல்ல வெறுப்பாயிடுங்க சார். ஏன் வெறுப்பெல்லாம் கேட்டு போய் என்ன பண்ணிடலாம், கொஞ்சம் பயிர் வரும் சார், கொஞ்சம் வெறுப்பாங்க. யாருக்கு என்ன இருக்குதோ அதை கேட்டு வாங்கிடணும் நம்ம முன்னாடியே. இப்போ சில பேர்கிட்டலாம் போனாக்கா அசிங்க அசிங்கமாக பேசுவார்னா முதலே சொல்லிடணும், சார் என்ன நான் அசிங்கமாக பேசுவீங்களா லிஸ்ட்டு கொடுத்துருங்க, நீங்கள் இதெல்லாம் பேசினா நான் அசிங்க லிஸ்ட்டில் வச்சிடல எடுத்துடுறேன்னு. இந்த மாதிரி தமாசா எடுத்துக்கலாம் எல்லாத்தையுமே. எதுக்கு போனியோ அதுதான் உன் நோக்கம். வேலை செய்ய போனால் என்னத்துக்கு போனேன்? சம்பளத்துக்கு தானே போனேன். அவர் உங்ககிட்ட அன்பாக பேசணுமா? நிறைய பேர் அன்பாக பேசி ஏமாத்தினுக்கிறான். அதோட வெறுப்பாக பேசுகிறவனே நல்லவன். என்ன கேட்டா சிவா ரொம்ப நல்லவன், கடை போனால் பத்து காசு எடுத்துக்க மாட்டான்னுவாங்க. இது அப்ராணி போய் அப்படியே வாங்கி வந்து கொடுக்கும். இவங்கெல்லாம் நல்லவங்களா? இவங்கெல்லாம் நமக்கு நல்லா பேச கற்றுக்கணுங்க. ஆமாம், அப்படியே வாழ்பத்து ஊசியில் சொல்லிவிடுவான். அதில் வெறுப்பானவனே மேலு. யாரே மேலே? ஏன் எரிஞ்சு எரிஞ்சு வந்தாலும் என்ன இருக்கான்? கொஞ்சம் அன்பு இருக்கும். ஐயோ இந்த அன்பா மாதிரி நடிக்க கற்றுக்கணும்னு ஒன்றுமே செய்ய முடியாது. வாங்க இங்கெங்கே உட்காருங்க. அவன் அவன் கொள்கையை என்ன அழகாக சொல்கிறான்றீங்க. இல்லைங்கம்மா, உங்களுக்கு அது புரியல, நீங்கள் வந்து அதை கவனமாக பார்த்துக்கணும். உங்கள் மனசு தானே அது, நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
நானாக கந்தா என்ன தெரியுமா பண்ணியிருப்பேன், அடி சனின்னு இன்னும் காலங்கத்தால் போனா பண்ணுறேன், என்ன வந்து கற்றுன்னு போனது இல்லாமல் சும்மா ஃபோன் பண்ணுவியா நாயை, ஃபோனை வை அப்படின்னு. என்ன இது மாதிரி என்ன பண்ண சொல்லி கொடுத்தனா இல்லையா, பயிற்சி செஞ்சு செஞ்சுன்னு இருக்க வேண்டியது தானே, சும்மா சும்மா ஃபோனை பண்ணி என்ன இப்போ ஏழு நாள் ஆகுது, பத்து நாள் ஆகுது, என்ன நாற்பது நாள் வரைக்கும் கம்முன்னு பண்ணுன்னு தானே பண்ணா. இப்போ வெறுப்பா பேசுகிறவங்க மோசமானவங்களா? என்ன சொல்கிறாரு அவரு? போய் வேலையை பார்த்துட்டு ஃபோன் பண்ணிருப்பியா? இதில் வர பெருமையா அவனுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டேன் அப்பப்போ ஃபோன் பண்ணிருப்பியா? இப்போ அன்பானவர் எப்படியே உன்னை என்ன ஆக்கி வச்சுக்கிறாரு? அத்த முகாமுக்கு வந்துரு, லிஸ்ட்டில் சேர்த்துருவாரு. நாம் அப்படி கிடையாது. ஒரு முறையே கற்றுக்கலன்னா என்ன பண்ண போற நீ? சும்மா என்ன பண்ணாத, அவ்வளோதான். திக்குமுக்காட்டுறோம். அவ்வளோமா அவங்களே பக்கத்தில் போய் விசாரிச்சிருவாங்க, என்ன பயிற்சி அது, என்ன இது, என்ன பண்ணுவாங்க அவங்களே. அதான் ஏன் நம்ம என்ன பண்ணுறது இல்லை. பொய்யே இருந்தால் என்ன பண்ணுவான்னா நடிப்பான் அப்படியே. உண்மையானவங்கிட்ட கொஞ்சம் வெறுப்பம் கூட தான் இருக்கும். ஓனர் ஒரு வேளை உண்மையாக இருப்பார் போல அப்படின்னு நினச்சிங்க. எங்கே போனாலும் எதுக்கு போனீங்களோ அதான் உன் நோக்கம். மற்ற கதையை என்ன பண்ணக்கூடாது, பார்க்கக்கூடாது. என்ன சொல்கிறது, கோழி குழம்புனாக்கா அது குருடாதுதா, பொட்டை கோழியா சேவலா பார்த்தா சாப்பிட்டீங்க, என்ன சாப்பிட்டீங்க? சிக்கன் பிரியாணின்ட்டாங்க, அவ்வளோதானே. ஆமாம், அது என்ன சேவலா பொட்டியா? நாமக்கல் கோழியா எந்த ஊர் கோழியா இது? கேட்டீங்களா? ஏன் கேட்கல? அங்கே மட்டும் ஏன் கேட்காம கம்முன்னு சாப்பிட்றீங்க? வேலைக்கு போனால் வெறுப்பாகிறாரா இல்லையா ஏன் பார்த்துங்கிறீங்க? ஓனர் எப்படி இருந்தா யார் பிரச்சனை இது? ஓனர் பிரச்சனை உனக்கு என்ன? நீ வேலை தானே செய்ய போன, மூட்டை தூக்குனா மூட்டை தூக்கு, இல்லை கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராரு, லேத்து மிஷினில் வேலை செய்யணும்னா லேத்து மிஷினில் வேலை செய்ய. அவர் வந்து என்னடா ஒன்றும் செய்யலையா அப்படின்றாருன்னா, ஆமாம் சார் செய்யலன்ட்டு போனா அவ்வளோதானே விஷயம். ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுல என்ன பண்ணுகிறீங்க நீங்கள்? ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணுறீங்க. அது மாதிரிலாம் பண்ண வேணாம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.